அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி astrologer Ramesh, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து யூடியூப்ல நம்மகிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, கிருத்திகான்றவங்க, அவங்களோட ஜாதகம். இது வந்து பெண்ணோட ஜாதகம். வயசு வந்து 29 வருஷம் முடிஞ்சு 4 மாதம் 8 நாள் ஆகுதுங்க. இந்த ஜாதகியோட கேள்வி என்னன்னாக்கா, சார் கணவர் வந்து திடீர்னு டைவர்ஸ் கேட்குறாரு, ஏன்னு தெரில அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. சரி, இந்த ஜாதகியோட பிறப்பு லக்னம்னு பார்த்தீங்கன்னா மீனம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமா என்ன போயிட்டு இருக்குங்க? மிதுனம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாரு? புதன் பகவான். அவர் எங்க இருக்காரு? 1ன்ற சுயஸ்தானத்துக்கும் 4ன்ற சுகஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று 3ன்ற முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. புதன் வந்து மிதுன லக்னத்துல வந்து 10 வருஷம் ஆட்சி புரிவார். 10 வருஷம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 15 ஜூன் மாதம் 2019 இருந்து 14 ஜூன் 2029 வரைக்கும் புதன் ஆட்சி பண்ணுவார். சரி, இவங்க என்ன கேட்டாங்க? கணவர் வந்து டைவர்ஸ் கேட்டிருக்காரு, இந்த கேள்வி சரியா முதல்ல அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இந்த ஜாதகிக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்கு? திருவாதிரை 3 போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யார்? ராகு பகவான். அவர் எங்க இருக்காரு? 5ல இருக்காரு. வச்சுங்களா? 5ஆம் வீடான துலாம்ல இருக்காரு. கோச்சாரத்துல எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வீடான மீனத்துல இருக்கார். ஓகே, கோச்சாரா ராகு இருக்கும் 10ஆம் வீடான மீனம் வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் வீடான மகரத்துக்கு 3ஆம் வீடா வரும். 8ன்றது டைவர்ஸ், 3ன்றது அரசு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட். ராகுவின் காரகத்துவம் என்னதுங்க? எதிர்பாராம திடீர்னு, அதனால திடீர்னு இவர் வந்து டைவர்ஸ் கேட்கிறாரு அப்படின்றது தெரியுது. அப்ப கேள்வி வந்து சரி. சரி, இந்த ஜாதகியோட கணவரின் நிலை எப்படி இருக்கு அதை நம்ம ஆய்வு பண்ணோம் இல்லைங்களா? 7ஆம் பாவம் தொடர்புடைய சுக்கிர பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 2ஆம் வீடான கடகத்துல இருக்கார். இது வந்து 7ஆம் வீடான தனுசுக்கு வந்து 8ஆம் வீடா வரும். அப்ப 7 8 தொடர்பு பெற்றிருக்கிறதுனால இந்த ஜாதகியோட கணவர் வந்து இந்த ஜாதகியை பிரிந்து வாழ்வார்ன்றது தெரியுது. ஜாதகி என்ன சொல்லியிருந்தாங்க? ஆமாம் சார், நாங்களும் வந்து இந்த ஜூலை மாதம் 6ஆம் தேதி 2024 இருந்து பிரிஞ்சு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இந்த ஜாதகி வந்து கணவரோட டீட்டெயில்ஸும் அனுப்பியிருந்தாங்க. இந்த தம்பதியரோட ஜாதகங்களை பார்க்கும்போது பொதுவாக மனைவியின் லக்ன புள்ளிக்கு கணவரின் லக்ன புள்ளி 8ஆக வருது. அப்படி இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு தான் வந்து கணவன் மனைவி போல் வாழ்வாங்க. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அந்யோன்யமாக இருக்காங்க, சூப்பர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி வாழ்வாங்க. ஆனால் நிஜத்தில் வந்து அப்படி கிடையாது. அது வந்து வேற மாதிரி போயிட்டுருக்கு. அது நல்லா தெளிவாக தெரியுது. சரி, இந்த கணவரோட மனநிலை எப்படி இருக்கு, ஏன் அவர் டைவர்ஸ் கேட்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது, கணவரின் ஐந்தாம் பாவம் சொல்ற மனசு, ஐந்தாம் பாவம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீடான ரிஷபத்தில் இருக்கார். அப்ப இந்த கணவர் வந்து ஒரு விதமான பயம், பதட்டத்திலேயே இருக்காருன்னு தெரியுது. இதுக்கு வந்து சூழ்நிலை, கால சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை இதுவும் காரணம். கேது பகவான் இருக்கும் 10ஆம் வீடான ரிஷபம் வந்து 7ன்னு சொல்ற கலஸ்தர ஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீடா வரும். அப்ப இந்த கணவரின் தாயாராலும் இந்த கணவரின் மாமியாராலும் ஏதோ ஒரு விதமான அழுத்தத்துல வந்து இந்த கணவர் வந்து ஆட்பட்டிருக்காரு. அது என்னன்னு வந்து அவங்க தான் பேசிக்கணும், அவங்க தான் பேசி கேட்டு தெரிஞ்சுக்கணும். தெளிவாக சொல்றேன், கணவரின் தாயாராலும் கணவரின் மாமியாராலும் இந்த ஜாதகர் வந்து ஒரு விதமான அழுத்தத்துல வந்து அழுத்தத்துல இருக்கார். ஓகே, அதோடு இல்லாம கணவரின் நண்பர்கள், உறவினர்கள் அவர்களின் தூண்டுதல் பேரில் இவர் வந்து டைவர்ஸ் கேட்கிறார். நம்ம ஏன் அப்படி சொன்னோம்? கணவனின் ஏஎல்பி லக்னத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்கார். சந்திரன் தன் 7ஆம் பார்வையா எங்க பார்க்கறாருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வீடான கும்பத்தை பார்க்கிறார். கும்பத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். பொதுவாகவே வந்து இந்த சந்திரன் சுக்கிரன் தொடர்பு பெறும்போது சந்திரன் யாருங்க? மனோகாரகன், ஃபாஸ்டஸ்ட் பிளானட். எதுவுமே டக்கு டக்குன்னு சீக்கிரமா சுற்றி வந்துடுவார். 2 கால் தான் ஆச்சுங்களா. அப்ப இந்த மாதிரி கிரகநிலையில் இருக்கும்போது, லக்னத்துல சந்திரன் இருக்கும்போது, சந்திரன் சுக்கிரன் தொடர்பு வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தர் எதையாவது சொல்லி தூண்டி விட்டாங்கன்னா இந்த ஜாதகர் வந்து உடனே ரியாக்ட் பண்ணிடுவார். அது அவருக்கு அவங்க சொல்றது வந்து தப்பா ரைட்டா, இது நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா யோசிக்க மாட்டார். அவங்க சொன்னாங்க கொஞ்சம் சும்மா அந்த கீ கொடுத்து விட்டா போதும், சார் அவன் சரியில்லை அப்படின்னு சொன்னா டக்குன்னு போட்டு ஆமா அப்படின்றவார், ஆராய மாட்டார். ஓகே, டக்குன்னு உடனே ஒரு முடிவு எடுத்துருவார். ஓகே, இதுதான். அதனால வந்து இவங்களோட நண்பர்கள், உறவினர்கள், அது இந்த தாயார், மாமியார் இவங்கெல்லாம் ஏதோ சொல்லிருப்பாங்க. அதனால இவர் வந்து யோசிக்கிற நிலைமையை விட்டுட்டு டக்குன்னு டைவர்ஸ், மனைவியோட டைவர்ஸ் கேட்டிருக்காரு. ஓகே, இந்த நிலைமை எப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகிக்கு இந்த ஜாதகியோட லக்னம் முடிகிற வரைக்குமே அப்படிதான் இருக்கும். அதாவது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் ஜாதகியோட லக்னம் வந்து மிதுனம் லக்னம் முடிகிற வரைக்குமே இப்படிதான் இருக்கும். அதாவது 11 ஜூன் 2029 வரைக்குமே இந்த ஜாதகிக்கு இப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னம் மாறிடும்.
ஓகே, ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏழாம் பாவகம் அப்படின்றது நம்ம வந்து இயக்க முடியாத பாவகம். இது வந்து நாம் செய்த கர்ம வினைக்கு உண்டான பலனை இந்த ஏழாம் பாவகம் கொடுக்கும். ஏழாம் பாவம்ன்றது இல்லை, 4 5 6 7 8 9, நாலாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், 6 7 8 9, இந்த 9 பாவங்கள், இந்த பாவகங்களை நாம் இயக்க முடியாது. இவை அனைத்தும் நாம் செய்த பூர்வ புண்ணிய பலன். அதன் அடிப்படையில் நாம் செய்த கர்ம வினையின் அடிப்படையில் இந்த பலன்கள் எல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாவங்கள்லாம் நடக்கும். இந்த பாவங்கள் போகும்போது பரிகாரன்றது நாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா இது நாம் அனுபவித்து கழிக்க வேண்டிய பாவகங்கள். நாம் செய்த வினை, அதுக்குண்டான பலனை நம்ம அனுபவிக்க போகிறோம். ஓகே, இந்த கணவருக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 2029க்கு மேலே ஏஎல்பி, அதாவது இந்த ஜாதகிக்கு ஜூன் 2029க்கு மேலே ஏஎல்பி லக்னம் வந்து மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருது. அதே சமயத்தில் இந்த கணவருக்கு பார்த்தீங்கன்னா பூரம் 4 நடக்கும்போது, பூரம் 4 நட்சத்திரம் இயங்கும் நட்சத்திரமாக வரும்போது, அதாவது 13 ஜூலை 2029க்கு மேலே அவரது மனசுல வந்து ஒரு விதமான மாற்றங்கள் ஏற்படும். ஓகே, அப்பதான் மனைவியை பற்றி யோசிப்பார். ஓகே, நம்ம மனைவியோட வந்து மகிழ்ச்சியாக இருக்கணுன்ற எண்ணம் வரும். சரிங்களா? அதனால நம்ம அட்சயலக்ன பத்ததி முறையில் வழிகாட்டுவது நம்ம கடமை. அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறதும் நடக்காததும் ஜாதகரோட ஜாதகியோட அவங்களோட கடமை. இந்த ஜாதகி வந்து, அதாவது கிருத்திகா வந்து அவங்களால 2029 வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து போக முடியும்னா அடுத்து வர காலங்கள் நல்லா இருக்கும். லக்னம், கணவருக்கு லக்னம் மாறும்போது கூட கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கு. இருந்தாலும் வாழ்க்கையை ஓட்டணும், அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பொறுத்து போகணும். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இப்போ வந்து கால சூழ்நிலை, அதாவது கிரகநிலை, கால சூழ்நிலை சரியில்லை. கணவரும் வந்து யோசிக்கணும். நம்ம எது எது சொன்னாலும் வந்து யார் எது சொன்னாலும் கேட்கக்கூடாது. கொஞ்சம் தீர விசாரித்து முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றத இந்த ஜாதக ஆய்வின் மூலம் நாம் சொல்லிக்க விரும்புகிறோம். ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அது ஏன் நடக்குது, இதோட விளைவுகள் என்ன, இந்த விளைவுகளுக்கு யார் காரணம், ஜாதகரா இல்லை வேறு ஒருவரா இல்லை சூழ்நிலையா போன்ற எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் கால அளவுகளோட மிக துல்லியமாக தெரியும். இப்படிப்பட்ட அற்புதமான தெய்வீகமான அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயார்களுக்கும், என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், என் இறைவனுக்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.